சிம்ம ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் 7ஆம் இடம் எனப்படும் கலஸ்திரஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு ராகு வருகிறார். அதனை கலஸ்திரஸ்தானம் என்பார்கள். எனவே வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இதனால் திருமணம் கைகூடும். நிறைய வரன்கள் வந்து அலைமோதும். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மாற்று மருத்துவம் உடல் நலத்தை சீராக்கும். பொருளாதாரத்தில் நெருக்கடி என்பது ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் பணம் ஒரு வழியாக வந்து கொண்டே இருக்கும். கணிசமான தொகை கைகளில் புரண்டாலும் உடனுக்குடன் செலவு வந்து ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தும். கொடுக்க நினைப்பதை அடுத்தவங்களுக்கு கொடுப்பது இதெல்லாம் மிக எளிதாக நடைபெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த புது ஒப்பந்தங்கள் கூட வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வரும். ஆனால் வந்த சூடு தெரியாமல் மறைந்துவிடும். போட்டி, பொறாமை இதெல்லாம் கேதுவால் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் ராகு பகவான் ஒரு கணிசமான தொகையை உங்களுக்கு உருவாக்கி தருவார். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் விளைவால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும் என்றாலும் இடையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இவையெல்லாம் இருப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலை அதிகமாக உயரும். அக்டோபர் 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார். இதன் விளைவாக எதிர்பார்த்த பல நல்ல வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் என்பது மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும்.